இந்த 2024 பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு வெறும் தோல்வி முகமாக தான் இருக்குது. என்னதான் ஆட்சியை பிடிச்சாலும் 240 தொகுதிகளுக்கு சுருங்கி போன பிஜேபி மைனாரிட்டி அரசா மாறி கூட்டணியின் தயவால் ஆட்சி அமைச்சிட்டு இருக்காங்க. இதுவே ஒரு இமாலய தோல்வி அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அதுக்கடுத்து வந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் 1-2 தொகுதியை தவிர எல்லா தொகுதியிலும் தோல்வி தழுவியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, மகாராஷ்டிரா அப்படின்னு சட்டமன்ற தேர்தல்கள் வர இருக்கு. இந்த தேர்தல்களையும் பிஜேபிக்கு பெரிய அடி விழப்போகுது அப்படிங்கிறதா எல்லாருடைய கணிப்பாகவும் இருக்குது. இப்போ ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானாவுக்கு தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க. ஆனா மகாராஷ்டிரா மாநிலத்தில் மட்டும் தேர்தல் தேதி அறிவிக்காம இருக்கிறாங்க. இதுக்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. கூட்டணிக்குள்ள குழப்பம், யாருக்கு எத்தனை சீட்டை கொடுக்கறது அப்படின்னு குழப்பம். இப்போ அண்மையில சிவாஜி சிலை ஒன்று உடஞ்சி விழுந்தது, அதுலேயே பெருவாரியான மக்கள் அதிருப்தியில் இருக்கிறாங்க அப்படின்னு பல்வேறு சிக்கல்கள் மகாராஷ்டிரா மாநிலத்தை சுத்தி இருக்கிறதால அதை எதிர்கொள்ள பயந்துகிட்ட பிஜேபி தேர்தல் தேதியை தள்ளி வச்சிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்துட்டு இருக்கும்போது இப்போ புதுசா வந்திருக்கிற ஒரு தோல்வி அவங்களுக்கு பெரிய கலக்கத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது எந்த வகையான தோல்வின்னு பார்த்தீங்கன்னா அரசியல் தளத்தில் இல்லாம கல்வி தளத்தில் இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். அதாவது அண்மையில mumbai பல்கலைக்கழகத்துல செனட் தேர்தல் நடந்துச்சு. அந்த செனட் தேர்தலில் தான் RSS உடைய BJP மாணவர் அமைப்பான ABVP 10 இடங்கள்லையும் தோல்வி தழுவிருக்கிறாங்க. மேலும் இதுல கூடுதலான விஷயம் என்னன்னா உத்தவ் தாக்கரேவோட சிவசேனா கட்சியோட மாணவர் அமைப்பான யுவசேனா அமைப்பு தான் அந்த 10 இடங்களையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ JNU, Mumbai பல்கலைக்கழகம், ஹைதராபாத் பல்கலைக்கழகம்னு எந்த முக்கியமான பல்கலைக்கழகத்திலையும் பெரிய தாக்கம் செலுத்துகிற ABVP அமைப்புக்கு இந்த தேர்தல் தோல்வி அப்படிங்கிறது பெரிய அடியா விழுந்திருக்கு. இந்த தோல்வி மூலமா பிஜேபிக்கு ஒரு பெரிய மெசேஜ் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் பலரும் சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா the Times of India வெளிவந்த ஒரு நியூஸ்ல இப்படி mumbai பல்கலைக்கழகத்துல 10 இடங்கள்லயும் ABVP அமைப்பு தோத்திருக்கிறது அப்படிங்கிறது பெரிய முன்னேற்றத்தை காட்டுது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த பல்கலைக்கழக செனட் தேர்தலை பொறுத்த வரைக்கும் இங்க படித்தவர்கள், அதுலயும் குறிப்பா படித்த மராத்தி மாணவர்கள் தான் இந்த தேர்தலில் முக்கிய பங்காற்றிருக்கிறாங்க. அவங்களுடைய முடிவு தான் இந்த தேர்தல் வெற்றிக்கு மிகவும் சாதகமாக அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த செனட் தேர்தலில் வெளிப்பட்ட ரிசல்ட் தான் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலையும் வெளிப்படக்கூடும் அப்படிங்கிறதா பலரும் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன்னா வெற்றி பெற்ற உத்தவ் தாக்கரேவோட சிவசேனா கட்சியோட யுவசேனா அமைப்புக்கு Uddhav Thackeray சிவசேனா அமைப்போட முக்கிய தலைவராக பார்க்கப்படுற aaditya thackeray தான் தலைமை தாங்குறாரு. இவருடைய வழிகாட்டுதலின் பேர்ல தான் இந்த தேர்தலை சந்திச்சு இந்த மாணவர் அமைப்பு வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதே உத்வேகம் இந்த சட்டமன்ற தேர்தலும் வெளிப்படும் அப்படிங்கிறதா பலருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. இந்த ரிசல்ட் தான் பிஜேபிக்கும் RSSக்கும் பெரிய கலக்கத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே இருக்கிற குளறுபடியால மகாராஷ்டிரா தேர்தலையே நடத்த முடியாம இருக்குது. இந்த நிலைமையில இப்போ மகாராஷ்டிரா தேர்தலுக்கு முன்னாடி நடக்கிற தேர்தலை தோல்வி அப்படிங்கும் போது அதுவே மக்கள் மத்தியில பெரிய தாக்கத்தை செலுத்தக்கூடும். மேலும் கல்வி சார்ந்த விஷயம் அப்படிங்கிறதால படித்தவர்கள் மத்தியிலும் நகரவாசிகள் மத்தியிலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதா பார்க்க முடியுது. மேலும் மதவாத சக்தி அரசியல் கட்சியாகவும் சரி மாணவர் அமைப்பாகவும் சரி எந்த வகையில் இயங்கினாலும் அவங்களுக்கு மக்கள் இப்போ பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நாம் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. இன்னும் சொல்ல போனா இந்த தோல்வியுற்ற ABVP அமைப்பு அப்படிங்கிறது தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்களே டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க எப்படியாவது அமைப்பை உருவாக்கி மாணவர்கள் மத்தியில இந்துத்துவ கருத்துக்களையும் RSS கருத்துக்களையும் திணிக்க வேண்டும் அப்படிங்கிற முயற்சியை மேற்கொண்டுட்டு வராங்க. மேலும் இந்த ABVP அமைப்போட ஆபத்தை புரிஞ்சுக்கணும்னா அண்மையில தேர்தலை ஒட்டி நம்முடைய பேரலை சார்பில் டெல்லியில் இருக்கிற ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி மாணவர்களோட நம்முடைய பேரலையை சேர்ந்த மில்டன் அவர்களும் இந்திரகுமார் அவர்களும் உரையாடி இருந்தாங்க. அந்த உரையாடலின் போது ஓபிசி எஸ்சிஎஸ்டி மாணவர்களுக்கு பெரிய த்ரெட்டா இருக்கிறதே அங்க ABVP அமைப்பினர் தான் அப்படின்னு இந்த மாணவர்கள் பகிரங்கமா பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இடஒதுக்கீடு கிடைக்கிறதுல இருந்து, ஹாஸ்டல்ல சீட்டு கிடைக்கிறதுல இருந்து, தேர்தல் நடத்துறதுல இருந்து எல்லா இடத்துலும் இந்த ABVP அமைப்பு தாக்கத்தை செலுத்துறாங்க அப்படிங்கிறதான் அவங்க சொல்லக்கூடிய விஷயமா இருந்தது. ஸோ இப்படி எல்லா இடத்துலையும் தாக்கத்தை செலுத்தக்கூடிய ABVP அமைப்புக்கு இப்போ mumbai பல்கலைக்கழக தேர்தல் அவங்களுக்கு தக்க பதிலடியாக அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. மக்களும் சரி மாணவர்களும் சரி தனக்கு யார் தேவை அப்படிங்கிறத முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கறதான் பலரும் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ இந்த தேர்தல் தோல்வியும் அதே சமயம் உத்தவ் தாக்கரேவோட மாணவர் அணிக்கு பெருகும் ஆதரவும் அவர்களை மக்கள் இப்போ ஏற்றுக்கொள்கிற விதமும் இந்த தேர்தலில் பல தாக்கங்களை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. இப்போ இந்திய கூட்டணியில் இருக்கிற உத்தவ் தாக்கரேவோட சிவசேனா கட்சிக்கும் சரத்பவாருடைய NCP கட்சிக்கும் இந்த சின்ன சின்ன வெற்றிகளும் பெரிய பலமா அமையக்கூடும் அப்படிங்கிறதா நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது. சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னோடியா தான் இந்த பல்கலைக்கழக தேர்தல் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதே விஷயம் இந்த சட்டமன்ற தேர்தலை எதிரொலிக்குதா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நவம்பர்ல மகாராஷ்டிரா தேர்தல் நடக்க இருக்கு. அதுல என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, அந்த தேர்தல் எப்படி இருக்குது அப்படின்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.